ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு புதுசாக செல்ஃபி ஃபோன் வாங்கியிருக்கோம். கம்பெனியில் ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. சரி, அதோட பொசிஷன் எப்படி இருக்குமா பார்க்கலாம். சரி, ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா அதாவது சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பட்டன் மாதிரி கொடுக்குறது, அப்புறம் இப்படி மூடி திருப்பிக்கலாம், நம்ம இப்படிலாம் வச்சுக்கலாம். அது மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ ஹைட்டுக்கும் வச்சுக்கலாம். இது மாதிரி பாருங்கள். அந்த மாதிரி இது எப்படி இவ்வளோ தான் வரும். ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு உட்காந்து வீடியோ எடுக்கணும்னா ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம எந்த பொசிஷன் வச்சாலும் வீடியோ எடுத்துக்கலாம். இப்படி வேணால் வச்சுக்கலாம். ஃபோன் நம்ம கிராஸ் ஆட்டு இந்த மாதிரி ஃபோனை இப்படி வச்சுக்கலாம். நல்லா அடக்கமாக இருக்க மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுத்துக்கிட்டு ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணிட்டு நம்ம மாட்டினா பாருங்கள், ஈஸியாக ஒர்க் ஆகிடும். இந்த மாதிரி பாருங்கள். அடுத்து நம்ம வீடியோ எடுத்து காட்டுறேன். நம்ம எப்படி எடிட் பண்ணால் வீடியோ எடுக்கலான்ட்டு நம்ம காட்டலாம். கட் பண்ணு பாருங்கள், ஃபோனு தான் இருக்குது. வச்சுட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணிருக்கலாம். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வச்சுட்டோம். அப்புறம் ஃபோன் வந்து இப்படியும் திருப்பிக்கலாம். பாருங்கள், நம்ம இப்படி சைடில் கூட வீடியோ எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த ஸ்ட்ரைட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். பாருங்கள், எப்படி எடுத்துக்கலாம். அப்படி நம்மளுக்கு இப்போ ஸ்ட்ரைட்டாக தேவைன்னா இதை பாருங்கள், கரெக்டாக இப்படியும் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வீடியோ இந்த மாதிரி நம்ம ஆங்கிள் கூட திருப்பிக்கலாம். ஆங்கிள் இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். இந்த நட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு பாருங்கள், கீழே வச்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த ஹேங்கில் வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ ஹேங் இப்படி உட்காந்து வீடியோ பண்ணுற மாதிரி பார்க்க எடுத்துக்கலாம். சைடில் எப்படி வச்சுக்கலாம், நம்ம வச்சு எடுத்துக்கலாம் வீடியோ. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஹைட் வேணும்னா இப்படி தூக்கிட்டு நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி இதில் பட்டன் இருக்குது. அந்த பட்டன் பாருங்க, இதை எடுத்தாச்சு.
ஸ்ட்ரக் ஆயிட்டு.
பட்டன் எப்படி அமைக்கலாம். நல்லா இருக்குங்க செல்ஃபி. நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். நான் வாங்கும்போது எனக்கு ஆன்லைனில் இது ஆஃபரில் வாங்கினேன். எவ்வளோன்னு வாங்கினேன்? 200 வாங்கினேன். நல்லா இருக்கு நான் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சேட்அப்பா சேனல்.